ஜாயின் பண்ணி வாப்பா.
National flag salute! Salute!
Gujarat Maratha Dravida Utkal Banga Vindhya Himachal.
Hands down.
Pudukkottai மாவட்டம் டாக்டர் APJ Abdul Kalam மக்கள் நல சங்கத்தின் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தினத்தன்று நாம் கொடியேற்றி இந்த தாய் திருநாட்டிற்கு மரியாதை செய்கிறோம். இந்த தேசிய கொடியை ஏற்றி சிறப்பு செய்வதற்கு நம்முடைய தீயணைப்புத்துறை அதிகாரிகள் இங்கே வந்திருந்து மாணவ மாணவிகளுக்கும் மற்றவர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கி, நோட்டு புத்தகங்கள் வழங்கி ஒவ்வொரு வருடமும் கௌரவித்து வருகிறார்கள். அந்த வகையிலே அப்துல் கலாம் மக்கள் நலச் சங்கத்தின் சார்பாக அவர்களை நான் மனம் உவந்து பாராட்டுகிறேன். அவர்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக, ஆசிரியர் பணி என்பது மிக நுட்பமானது, சிறப்பானது. அதாவது இரண்டு பேருக்கு மட்டும்தான் பொறாமை என்பதே இருக்காது என்று ஆன்றோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஒருவர் தாய், இன்னொருவர் குரு, ஆசிரியர். தன்னுடைய மாணவன் எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும், பதவிக்கு சென்றாலும் அதை பார்த்து பொறாமைப்படாமல், அதை பார்த்து வயிற்றெரிச்சல் படாமல் அவனுடைய உயர்வுக்காக வேண்டிக் கொண்டிருக்கின்ற ஒரே மனித கடவுள் ஆசிரியர். ஆசு இரியர், ஆசில்லாத குற்றமில்லாதவர்.
தாய் ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று சொல்வார்கள். இந்த தாய்க்கும் பிள்ளைக்கும் இரத்த சம்பந்தம் உண்டு. ஆனால் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இரத்த சம்பந்தம் கிடையாது. இருந்தாலும் கூட அவர்கள் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும், சிறந்த நிலைக்கு வர வேண்டும், ஒரு நல்ல குடிமகனாக மகனாக திகழ வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட தன் வாழ்நாளில் பாதியை அர்ப்பணிக்கின்ற அற்புதமான சிறப்பான சேவையை செய்கின்றவர்கள் ஆசிரியர்கள். செம்மைப்படுத்தி ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று மலங்களையும் கடந்து செல்லக்கூடிய
கொஞ்சம் எல்லாரையும் கவர் பண்ணுங்க அண்ணா. அப்படியே பின்னாடி நின்னுக்கங்கண்ணே, எல்லாரும் சேர்ந்து.
அப்படி இல்லைங்க.
வாங்க வாங்க. அவருடைய அற்புதமான பணி மகப்பேறு, அதாவது பிரசவத்திற்கு செல்லுகின்ற பெண்களுக்கு அவர் கட்டணம் வசூலிப்பதில்லை, இலவசமாக சேவை செய்கின்றார். அதற்காக எங்கள் மக்கள் நலச் சங்கம் அவருக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்குகிறது. ரவிச்சந்திரன் வாங்க, உள்ள உள்ள வா. நல்லா சத்தமா தட்டுங்க. மாவட்ட டாக்டர் APJ Abdul Kalam மக்கள் நலச் சங்கத்தின் சார்பாக மற்றொரு மனிதநேய பண்பாளருக்கு நாங்கள் இந்த பாராட்டு சான்றிதழ் வழங்குகிறோம். பொன்னமராவதியைச் சேர்ந்த தினேஷ் அவர்கள் ஆட்டோ ஓட்டுநர். இவரும் மகப்பேறு சிகிச்சைக்காக செல்கின்ற பெண்களுக்கு கட்டணம் வசூலிப்பதில்லை.
பணியாளர்களுக்கும் இப்பொழுது பயனாடை அணிவிக்கப்படுகிறது. மிக சீரோடும் சிறப்போடும் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற வகையிலும்.
ஆமா ஆமா.
ஏய் ஏய், எல்லாம் ஃபோட்டோ உத்து பார்க்கக்கூடாது.